அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் 2ல் இயல் 1ல் இருக்கிற வாழ்விக்கும் கல்விங்கிற பாடத்துக்கான ஆன்சர்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, காலத்தின் அருமையை கூறும் திருக்குறள் அதிகாரம். ஆன்சர் காலம் அறிதல். அடுத்து இரண்டாவது, கல்வி இல்லாத நாடு டேஸ் வீடு. ஆன்சர் விளக்கில்லாத. அடுத்து மூன்றாவது, பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்வோம் என்று பாடியவர் யார்னா பாரதியார். அடுத்து உயர்வடைவோம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் உயர்வு கூட்டல் அடைவோம். அடுத்து ஐந்தாவது, இவை கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் இவை எல்லாம். ஆன்சர் அப்படியே பார்த்து குறிச்சுக்கோங்க. மூணாவதுக்கு இ ஆப்ஷன், நாலாவதுக்கு ஈயன்னா, அஞ்சாவதுக்கு ஆவண்ணா. அடுத்து சொற்றொடரில் அமைத்து எழுதுக. செல்வம் இளமை பருவம் தேர்ந்தெடுத்து. இதுக்கு ஆன்சரை அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. செல்வத்துக்கு என்ன எழுதும் பாருங்க. கல்வி செல்வமே ஒருவன் பெற வேண்டிய சிறந்த செல்வம். அடுத்து ரெண்டாவதுக்கான ஆன்சர் கல்வி கற்பதற்கு ஏற்ற பருவம் இளமை பருவம். அடுத்து மூன்றாவது, நல்ல நூல்களை தேர்ந்தெடுத்து படித்திட வேண்டும். இந்த மூணையும் அப்படியே பார்த்து உங்கள் புக்கில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம கொஸ்டின்ஸ்க்கெலாம் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். மனித பிறவிக்கும் பிற உயிரினங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடு யாது? ஆன்சர் ஏழாம் பக்கம் இருக்குது. ஏழாவது பக்கம் எடுத்துக்கோங்க. புக்கில் ஏழாவது பக்கம் எடுத்துக்கோங்க. ஏழாவது பக்கம் பாருங்கள், நமக்கு 2 பாயிண்ட் வரும். முதல் பாயிண்ட் வந்து ஃபஸ்ட்டு 2 லைன் உலகில் உள்ளன்னு இருக்கா, அதிலிருந்து எதிர்காலம் சொல்ல முடியாது, அது வரைக்கும் முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து லாஸ்ட்டாக மனிதன் எதிர்காலத்தில் இருக்கா, அதிலிருந்து அருமையான பிறவின்னு இருக்கு பாருங்கள், அது வரைக்கும் மொத்தம் 2 பாயிண்ட்டு குறிச்சிக்கோங்க. அடுத்து இரண்டாவது கொஸ்டின், கல்வி அறிவு இல்லாதவர்கள் பற்றி வள்ளுவர் கூறுவது யாது? இதற்கான ஆன்சர் நமக்கு 2 பேஜில் இருக்குது. எட்டாம் பக்கத்தில் ஒன்று இருக்குது, ஒன்பதாம் பக்கத்தில் ஒன்று இருக்குது. முதல் எட்டாம் பக்கம் எடுத்துக்கோங்க. கற்றவரும் கல்லாதவரும் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அது கீழே இருக்க அதை ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க. கல்வி அறிவு இல்லாதவர்களே திருவள்ளுவர் போல் குறை கூறியவர் எவரும் இல்லை, விலங்கோடு மக்கள் அணையர் இளங்குனூர் கற்றாரோடு ஏனையவர். இது வந்து முதல் பாயிண்ட்டு. அடுத்து நமக்கு ஒன்பதாம் பக்கத்தில் கொஞ்சம் இருக்குது, அதையும் குறிச்சிக்கோங்க. ஒன்பதாம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா என்னும் திருக்குறளில் கல்வி அறிவு இல்லாதவனை விலங்கு என்கிறார், அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்து வந்து விலங்கு நல்ல செயல்களை தானாக செய்யாது, அது ரெண்டாவது பாயிண்ட்டு. அடுத்து நல்ல செயலை மனிதன் தானாக செய்ய வேண்டும், இது வந்து மூன்றாவது பாயிண்ட்டு. அடுத்து பாருங்க, நூல்களை எவ்வாறு படிக்க வேண்டும்? இதற்கான ஆன்சர் நமக்கு 10வது பக்கம் இருக்குது. 10வது பக்கம் எடுத்துக்கோங்க. 10வது பக்கம் பாருங்க, நமக்கு நூல்வெளிக்கு மேலே ரெண்டாவது பேரா இருக்கா, அதில் பாருங்க ஒரு முறை படித்தால் போதாதுன்னு சொல்லியிருக்கா, அதிலிருந்து ஆராய்ந்து படிக்க வேண்டும், அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. குருவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர்.
அடுத்து சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். கல்வியே அழியாத செல்வம் என்பதை விளக்குக. கல்வியையும் விளக்கையும் திருக்குறளால் எவ்வாறு ஒப்பிடுகிறார்? ரெண்டுக்குமே ஆன்சர் நமக்கு 8வது பக்கம் தான் இருக்குது. இப்போ நம்ம ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பாருங்கள், சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் அழியா செல்வம் இருக்கா, அது கீழே இருக்க அந்த ஃபுல் பேராவையும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் இந்த உலகத்தில் எல்லா செல்வமும் அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு குறள் கொடுத்துருக்காங்களா, அந்த குறள் கீழே என்று வள்ளுவர் கூறுகிறார், அது வரைக்கும் சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் அது கீழே தான் இருக்குது பாருங்கள். ஒளி விளக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அந்த ஒளி விளக்கு கீழே ஒரு 5 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு 5 லைன் இருக்குது. அந்த 5 லைனையும் ஃபுல்லாக குறிச்சிக்கோங்க. கல்வி ஓர் ஒளி விளக்கு, அதிலிருந்து கல்வி இல்லாத குடும்பத்தை யாரும் மதிக்க மாட்டார்கள் இருக்க பாருங்க, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா ரெண்டாம் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா சிந்தனை வினா, நல்ல நூலின் இயல்புகளாக நீங்கள் கருதுவன யாவை? இதற்கான ஆன்சரை நீங்கள் வந்து அப்படியே பார்த்து உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. சிந்தனை வினாக்கான ஆன்சரை இதான் சிந்தனை வினாக்கான ஆன்சர். கருத்துக்களை எளிய நடையில் எடுத்துரைத்தல், கூற வந்த செய்தியை சுருக்கமாக கூறி விளங்க வைத்தல். அடுத்து படிப்பவர்கள் விரும்பி படிக்கும் வண்ணம் இனிய நடையில் இருத்தல். அடுத்து கருத்தாளம் மிக்கதாக இருத்தல் வேண்டும். பயனற்றதை விடுத்து பயனுள்ள கருத்தை தருதல். சிறு சிறு கதைகள் எடுத்துக்காட்டுகள் அளித்தல். சான்றோர்களின் கருத்தை மேற்கோள் காட்டுதல். இது மாதிரி பாயிண்ட் பாயிண்டாக கொஞ்சம் போட்டு எழுதிக்கோங்க. சமுதாயத்துக்கு ஏற்றபடி இருத்தல், இன்றைய சூழலுக்கு தக்கபடி கருத்தளித்தல். இந்த மாதிரி பாயிண்டாக எழுதிக்கோங்க.